ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் குரோதி வருஷத்தோட பொருளாதார நிலை, பொதுவான பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். நம்முடைய ஞானிகள் நாம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, நம்மளை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய ஞான திருஷ்டியால் நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வந்து குறிகாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் பஞ்சாங்கமும் ஒன்று. அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பஞ்சாங்கத்தில் வந்து நிறையா விஷயங்களை வந்து நாம் சரியாக பார்க்கறதில்ல. அந்த பஞ்சாங்கத்திலேயே வந்து நம்மளுக்கு பொருளாதார நிலையையும் குறிப்பிடுகிறார்கள். தமிழ் வருடங்களை வந்து அறுபது வருடங்களாக பிரிக்கிறோம். ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு பெயரை குறிப்பிட்டு சூட்டியிருக்கிறாங்க. அந்த வருடங்களில் வந்து எதே மாதிரி பலன் பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பலன்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறத வந்து அவங்க செய்யுளாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருடத்தில் மன்னனுடைய ஆட்சி எப்படி இருக்கும், விவசாயம் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இயற்கை சீற்றங்கள் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க, மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், மக்களுக்கான இன்ப துன்பங்கள், இப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் கருத்துக்களை உள்வாங்கி இந்த வருஷத்தில் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஓரளவுக்கு வந்து யூகம் பண்ணி பெரிய அளவில் நாம் பாதிக்காமல் நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பலனையும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் பொருளாதாரம் சார்ந்தும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொருளாதாரம் சார்ந்து அப்படிங்கிறத வந்து அவங்க கணிதத்தின் அடிப்படையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த வருஷத்தோட குரோதி வருஷத்தோட மொத்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு மதிப்பெண் அதில் நம்ம கொடுக்கணும் இல்லையா? அந்த மதிப்பெண் வந்து நூறுன்னு சொல்லிட்டு வச்சுப்போம். நூற்றுக்கு ஒரு இத்தனை சதவீதம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அப்போ அறுபத்தி ஒரு சதவீதம், அறுபத்தி ஒரு நூறு ரூபாய் அப்படின்னா அறுபத்தி ஒரு ரூபாய் செலவு நாங்கள் செலவு வந்து அறுபத்தி ஒரு ரூபாய். அப்போ வருவாய் வருமானம்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தனை எவ்வளோ அப்படின்னா நாற்பத்தி ஏழு ரூபா தான். செலவு வருமானத்தை விட செலவு ஜாஸ்தி, அதிகம். அப்போ இந்த வருடம் வந்து பற்றாக்குறை பட்ஜெட், பற்றாக்குறை பட்ஜெட் அப்படிதான் வந்து இந்த குரோதி வருடத்துடைய பொருளாதார நிலை சொல்லுது. அப்போ பற்றாக்குறையாக எவ்வளோ வருதுன்னா பதினான்கு ரூபாய். அப்போ நம்மளுடைய வருமானம் நாற்பத்தி ஏழு ரூபாய், செலவினங்கள் அறுபத்தி ஒரு ரூபாய், பற்றாக்குறை பதினான்கு ரூபாய். அப்போ நம்ம இதற்கு முன்னால வருடத்தில் வந்து நம்ம சேர்த்து வச்சிருந்தோம், நம்ம வந்து ஒரு சேமிப்பை வைத்திருந்தோம் அப்படின்னா இந்த பதினான்கு ரூபாய் நமக்கு வந்து பொதுவாக பெருசாக பாதிக்காது. பாதனை பாதிக்காமல் நம்ம கடன் வாங்காமல் நம்ம வந்து ஏற்கனவே வச்சிருந்த ஒரு சேமிப்பை வந்து நம்ம கையில் எடுத்து அதை செலவு செஞ்சிருவோம். அப்படி சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அல்லது சேமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை இருந்ததுன்னா பதினான்கு ரூபாய் நம்ம கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அது அப்படி தான் வந்து அதை வச்சுக்கணும். அப்போ எல்லாருக்கும் இதே நிலையா அப்படின்னா இல்லை. அப்போ பிறந்த அனைத்து மனிதர்களுக்கும் இந்த ஒரே நிலை கிடையாது, மாறுபட்டு இருக்கும். அப்போ எப்படி மாறுபட்டு இருக்கும் அப்படின்னா ஒரு ராசியை வந்து நம்ம வந்து சொல்லி வச்சுக்கலாம். இதில் நிறையா இருக்குது. இந்த பதிவில் வந்து ராசியை மட்டும் நம்ம வந்து இதை மேற்கோள் எடுத்துப்போம். ராசி மேஷ ராசிக்கு வந்து எட்டு ரூபாய் வருமானம், பதினான்கு ரூபாய் செலவு. அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ வருதுங்க? எட்டு ரூபா தான் வருமானம். வர வர்றது வந்து எட்டு ரூபா, செலவு வந்து ஆனால் பதினாலு ரூபா. அப்போ அதிகப்படியாக செலவினங்கள் இவங்களுக்கு அதிகம். மேஷராசிக்காரங்க இந்த வருஷத்துல கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடித்து கொள்ள வேண்டும், பெருசாக வந்து செலவு செய்யக்கூடாது. இதுதான் சொல்லக்கூடிய நிகழ்வு. அடுத்தது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு வருவாய் ரெண்டு ரூபா தான், செலவு எட்டு ரூபா. வருமானம் ரெண்டு ரூபா, செலவு எட்டு ரூபா. அப்போ இவங்களுக்கும் வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கு, இவங்களும் சிக்கனமாக இருக்கணும். அடுத்தபடியாக மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு வருமானம் அஞ்சு ரூபா, செலவும் அஞ்சு ரூபா. வரவு செலவு ரெண்டும் சரிசமமாக இருக்கிறதால மிச்சமும் கிடையாது, கடனும் கிடையாது. அடுத்தது கடகம். கடக ராசிக்காரங்களுக்கு வந்து வருமானம் அஞ்சு ரூபா, செலவு பதினோரு ரூபா. வருமானம் அஞ்சு ரூபா, செலவு பதினோரு ரூபா. இவங்களுக்கும் வந்து செலவு அதிகம், வருமானம் கம்மி. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து வருமானம் ரெண்டு ரூபா, செலவு பதினான்கு ரூபாய். சிம்ம ராசிக்காரங்களுக்கும் அதிகப்படியான செலவினங்கள். அடுத்தது கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு வருவாய் அஞ்சு ரூபா, செலவு அஞ்சு ரூபா. அப்போ இவங்களுக்கும் சரிசமமாக இருக்குது, வருமானத்துக்கும் செலவு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு வருவாய் ரெண்டு ரூபா, செலவு எட்டு ரூபா. இவங்களுக்கும் செலவு ஜாஸ்தி அதிகமாக இருக்குது. விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு வருவாய் எட்டு ரூபா, செலவு பதினான்கு ரூபாய். இவங்களுக்கும் செலவு அதிகம். அடுத்தது தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வருவாய் பதினோரு ரூபாய், செலவு அஞ்சு ரூபாய். தனுசு ராசிக்காரங்களுக்கு வருமானம் அதிகம், செலவு கம்மி. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு மிச்சப்படுத்துகிற அளவுக்கு வருமானம் இருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு வருமானம் பதினாலு ரூபா, செலவும் பதினாலு ரூபா. மகர ராசிக்காரங்களும் சரிசமமாக இருக்காங்க, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது. அடுத்தது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வருவாய் பதினாலு ரூபா, செலவும் பதினாலு ரூபா. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கும் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது.
அடுத்தது மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களுக்கு வருமானம் பதினோரு ரூபாய், செலவு அஞ்சு ரூபாய். அப்போ மீனராசிக்காரங்களுக்கும் வருமானம் அதிகம், செலவு குறைவு. அப்போ அவங்களால சேமிக்க முடியும். இதுதான். அப்போ இந்த வருஷத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறோம் அப்படின்னா இதில் சிறப்பாக இருக்கக்கூடியது ராசி அப்படின்னு சொல்லி கேட்டால் தனுசு ராசியும் மீன ராசியும் நல்ல நல்ல வருமானம் அதிகம், செலவு குறைவு. அப்போ இவங்க செலவை இன்னும் நல்லபடியாக செஞ்சு சேமிச்சிக்கணும். அதிகப்படியான வருவாயை வந்து சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது தனுசு ராசிக்காரங்களுக்கும் மீன ராசிக்காரங்களுக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் வருமானமும் செலவும் சரிசமமாக இருக்குது. செலவுகளை அதிகமாக செய்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இதுதான் சொல்றது. அப்ப மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம் இந்த ராசிக்காரங்கெல்லாம் செலவு அதிகம், வருமானத்தை விட செலவு அதிகம். அதுலேயும் அதிகமாக இருக்கிறது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க தான் அதிகப்படியான செலவினங்கள். ஏன்னா வருமானம் வந்து ரெண்டு ரூபா தான், செலவுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபா. அப்போ பன்னெண்டு ரூபா வந்து ஷார்ட்டேஜ், பன்னெண்டு ரூபா பட்ஜெட்டில் இடிக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு வந்து வருமானம் அஞ்சு ரூபா தான், செலவு பதினோரு ரூபா. அப்போ ஆறு ரூபாய் துண்டு விழுது. ஆறு ரூபாய் நம்மளுக்கு பற்றாக்குறை பட்ஜெட். மேஷராசிக்காரங்க, மேஷராசிக்காரங்களுக்கும் ஆறு ரூபாய் பற்றாக்குறை. ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கும் ஆறு ரூபாய் பற்றாக்குறை பட்ஜெட். ஏன்னா வருமானம் ரெண்டு ரூபா, செலவு எட்டு ரூபா. அடுத்தது துலாம் ராசிக்காரங்க, அவங்களுக்கும் ஆறு ரூபா தான் பட்ஜெட்டு இடிக்குது, துண்டு விழுது, பற்றாக்குறை பட்ஜெட்டாக மாறுது. ஏன்னா அவங்களுக்கும் வருமானம் ரெண்டு ரூபா தான், செலவினங்கள் ஆறு ரூபாய். அடுத்தபடியாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரங்களுக்கும் அதே தான், வருமானம் எட்டு ரூபா, செலவு பதினாலு ரூபாய். அப்போ ஆறு ரூபாய் வந்து பற்றாக்குறை பட்ஜெட்டாக இருக்குது. இதில் அதிகமாக இருக்கிறது வந்து சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்கு வந்து பன்னெண்டு ரூபா வந்து பற்றாக்குறை பட்ஜெட் இருக்குது. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சிறிது முன்னெச்சரிக்கையாக இருந்து செலவினங்களை குறைச்சிக்கணும். இப்படி நம்மளுடைய நடைமுறை நடைமுறை வாழ்க்கையை பெருசாக பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்காக நம்முடைய முன்னோர்கள் இதை போன்ற விஷயங்களெல்லாம் பஞ்சாங்கத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. அடுத்த பதிவில் இன்னும் இதை கொஞ்சம் துல்லியமாக நட்சத்திர வாரியாக பதிவை போடுறதுக்கு முயற்சிக்கிறேன். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.